நமஸ்காரம். மாதவரம் உஷோதயா கார்டனில் நடைபெற்ற திருமண வரவேற்பில் பரிமாறப்பட்ட கமலாம்பாள் டின்னர் menu: பூத்திரக்கேலு, malpua rabri, Kakinada kaja, dry fruit barfi, mango rasmalai, சீதாப்பழ kesari, பர்வான் பனீர், கோபி மல்லிகே, honey chilli baby corn, onion தயிர் பச்சடி, பீன்ஸ் கேரட் பொரியல், உருளைக்கிழங்கு சிப்ஸ், ஆனியன் ரிங் ஃப்ரிட்டர்ஸ், வாழைக்காய் சிப்ஸ், கதம்பு ஊறுகாய், பேணி, பாதாம் பால், நவதானிய சில்லி பரோட்டா, ருமாலி ரோட்டி, முந்திரி மசாலா, ரெட் ரைஸ் இடியாப்பம், பாலக்காடு ஸ்டூ, ஆப்பம், தேங்காய்பால், வெண்ணெய் தோசை, தேங்காய் சட்னி, டிஃபன் சாம்பார், வெஜிடபிள் தம் பிரியாணி, பிசிபேளை பாத், கல்யாண ரசம் சாதம், தயிர் சாதம், கெட்டி குழம்பு, தாமரை விதை பாயசம், பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம், நறுக்கிய பழ வகைகள் மற்றும் பீடா. எல்லோரும் விரும்பி சாப்பிட்ட இந்த மெனுவை உங்களோட ஷேர் பண்றதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நமஸ்காரம்.